சில பப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் இல்லாமல் உள்ள அலௌடு இல்லை. அந்த மாதிரி பப்புகள் இருக்கு, சென்னையிலே இருக்கு. எல்லாம் மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்கு. அதை மீறி நீ உள்ள லேடிஸோட தான் போகணும்னா அவங்களே லேடிஸ் கொடுப்பாங்க. அதுக்கு நீ பேமெண்ட் கொடுத்துடணும். ஒரு 15-20 லேடிஸ் அங்கே இருப்பாங்களா, இவங்க எல்லாம் போறது, டான்ஸ் ஆடுறது, பணத்தை அள்ளி வீசுறது. யார் அதிக பணம் போடுறதுக்கு ஒரு காம்படிஷன். அங்க போனா அப்படியே நியூடா ஆடுவாங்கடா லேடிஸ் எல்லாம் அப்படின்னு கற்பனை கூட என்னால பண்ணி பார்க்க முடியல. அந்த ஏஜ்ல எப்படி ஒரு 10-15 பேர் இருக்கிற இடத்துல ஒரு லேடிஸ் வந்து நியூடா இருப்பாங்க? ஒரே நாள் தான். இப்ப ஈவினிங் 5 மணி ஆரம்பிச்சு 10 மணிக்கு குரூப் கலைச்சிருவாங்க. அந்த நைட் வந்து அந்த அலைஞானவங்க மட்டும் விளையாடுவாங்க. மறுபடியும் அடுத்த நாள் அந்த குரூப் ஃபார்ம் பண்ணுவாங்க. இதே இந்தியாவில தானே பாம்பேல red light area Grand Road இருக்கு, கல்கத்தாவில் சோனாகட்சி இருக்கு, டெல்லியில இருக்கு. இதெல்லாம் எப்படி அங்கீகரிக்கப்பட்ட விபச்சாரம் தானமா நடக்குது. அந்த கிளப்பிங்ல ஆடுற பொண்ணுங்க நித்த நெருப்புல நிக்கிற மாதிரி தானே. அதோட வறுமையை பயன்படுத்தி தானே நீ ஆட வச்சிடுற, அதோட வறுமையை பயன்படுத்தி தான் நீ விபச்சாரத்தை கூப்பிடுற. அதுக்கு சரியான காசு போய் கிடைக்குதான்னு உனக்கு தெரியுமா?
இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் வழக்கறிஞர் திரு தமிழ்வேந்தன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்னையில ஒரு பார்ல வந்து காதலிங்களை வந்து வாடகைக்கு விடுறாங்க, டோக்கன் முறையில ஏதோ பண்றாங்க அப்படின்ற மாதிரி நம்ம செய்தி பார்க்க முடிஞ்சது. அது என்ன சம்பவம் சார்?
இல்லை, எல்லாமே நாட்டுல பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்குல்ல, அப்புறம் அதுவும் அடைய வேண்டியது தானே. குரங்குல இருந்து மனுஷன் வந்தானோ, மனுஷன் இப்போ இவ்வளோ பரிணாமம் அடைஞ்சு செல்போன்லாம் பேச ஆரம்பிச்சிட்டோம், பல டெக்னிக்கல்லாம் வளர்ந்து போச்சு.
ஓகே
அது மாதிரி அதுவும் வளர வேண்டியது தானே. அந்த துறை மட்டும் ஏன் டல்லா இருந்துக்கிட்டு அதுவும் வளர்ந்துட்டு போட்டுமேன்னு டோக்கன் போட்டிருக்காங்கம்மா. ஒரு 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 மனுஷன் இப்போ உள்ள போறான்னா, இப்போ சில பப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் இல்லாமல் உள்ள அலௌடு இல்லை.
ஓகே.
அந்த மாதிரி பப்புகள் இருக்கு, சென்னையிலே இருக்கு.
ம் ம்.
எல்லாம் மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்கு. அதை மீறி நீ உள்ள லேடிஸோட தான் போகணும்னா அவங்களே லேடிஸ் கொடுப்பாங்க. அதுக்கு நீ பேமெண்ட் கொடுத்துடணும்.
ஓ.
5,000 10,000 20,000 அப்படி கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொடுப்பாங்க. அவங்க 1 ஹவராக 3 ஹவர்ஸாக உங்களோட டான்ஸ் ஆடுவாங்க. டான்ஸ் ஆகிட்டு அவங்க போயிடுவாங்க. அதுக்கு மேலே வேணா அதுக்கு எல்லாம் நீ பேமெண்ட் தான் கொடுக்கணும். எல்லாமே பேமெண்ட் தான். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ வந்து அவங்க ஒரு ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட்டை கூட அது வந்து வெறும் மது விற்பதற்கு மெம்பர்ஸ் கிளப் இருக்குல்ல, ரெக்ரேஷன் கிளப்னு சொல்லுவாங்க, மணமகிழ் மன்றம் தமிழ்ல.
ம் ம்.
மது விற்பதற்குனா யாருக்குன்னா மெம்பர்ஸ் மட்டும் அவங்க குடிக்கலாம்.
ஓகே.
அந்த கிளப்ல நீங்க மெம்பர் ஆயிடணும். நான் 2-3 கிளப்ல மெம்பரா இருக்கிறேன்.
ம் ம்.
அதுல வந்து நம்ம பணம் கட்டிடுவோம், ஏற்கனவே பணம் கட்டிடுவோம். நமக்கு அங்கே தேவையான ஃபுட் அண்ட் பேவரேஜஸ் கொடுப்பாங்க. அது எப்பயாவது மந்த்லி ஒன்று மீட்டிங் போடுவாங்க. அது எவ்வளோ ஒன்று மணி தின்னுக்கலாம், எவ்வளோ ஒன்று குடிச்சிக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி அங்கே வேற ஒன்றும் கிடையாது.
ம்
மினி பாட்டை வீட்டை பக்கம் வர வேண்டியதான். இதுதான் கிளப் மெம்பர்ஷிப். அந்த லைசன்ஸை வச்சு இவங்க வந்து டான்சிங், இப்போ வந்து நம்மளது வந்து கிளப்பிங்கிறது கிடையாது, டான்சிங் தான் கிளப்பிங். ஆனால் அது நிறைய இடங்கள்ல இருக்கு, இல்லீகலாக நடக்குது.
ம்.
நல்லா ஒரு 20 15 லேடிஸ் 20 லேடிஸ் இருப்பாங்க.
ஒரு செயின் மட்டும் போட்டிருப்பாங்க. செயின் கழுத்துல இல்லை, அதை சுத்தி ஒரு நம்ம ஊர்ல நம்ம கரகாட்டத்துக்கு போட்டிருப்பாங்க, அது சொல்லவே வேண்டாம், ரெண்டு மாவட்டத்துக்கும் தெரிஞ்சது கரகாட்டம்னா.
அது சுத்தி. ஓகே ஓகே. கரகாட்டத்துக்கு கயிறு கட்டுற மாதிரி. ஓகே
அதை சுத்தி போட்டிருப்பாங்க, அதில் ஆடுவாங்க. அப்போ நான் விசாரிச்ச வரையில எப்படின்னா, ஒரு 15-20 லேடிஸ் அங்கே இருப்பாங்களாம். இவங்க எல்லாம் போறது, டான்ஸ் ஆடுறது, பணத்தை அள்ளி வீசுறது. யார் அதிக பணம் போடுறதுக்கு ஒரு காம்படிஷன், கெத்து மாசு.
ஓகே.
நான் வீசுறேன் பாரு, 50,000 வீசுனேன், 5 லட்சம் வீசுறேன், வீசுறது பணத்தை.
ம் ம் ம்.
இது ஒரு பார்ட் ஆஃப் ஸ்டைலு. இதுவும் இல்லீகல் தான். போலீஸ் புந்தா எல்லாம் ஓடி தான் ஓடியணும், தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஓகே.
இதுவும் நடக்குது. இது போக ஒரு இதோட பரிணாம வளர்ச்சி டோக்கன் முறையில் ஒரு லேடிஸ் இப்போ வந்து ஒரு 2ஆம் நம்பர் டோக்கனு, ஒரு லேடிஸுக்கு டோக்கன் இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம் ம்.
இந்த 2ஆம் நம்பர் டோக்கன் லேடிஸ் வந்து ஆடுறாங்கன்னா, இந்த 2ஆம் நம்பர் டோக்கனுக்கு நீ எவ்வளோ பணம் கட்டுறங்கிறது தான்
பெட்டிங் மாதிரி.
பெட்டிங் மாதிரி நீ கட்டிகிட்டே இருக்கிற பணத்தை. 2ஆம் நம்பர் டோக்கன் வந்து உச்சபட்ச பெட்டிக்கு இவன் கட்டுறான்னா ஒரு ரூமுக்கு அழைச்சிட்டு போயிடலாம். அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை அது.
கேவலமா இருக்கு கேக்குறதுக்கு.
அப்படித்தானே இப்போ நியூஸ் போட்டிருக்காங்க.
ஓகே.
அவங்க ரூமுக்கு அழைச்சிட்டு போயிடலாம், பெட்ரூமுக்கு அழைச்சிட்டு போயிடலாம். இதெல்லாம் எங்க நடந்துச்சு? இதுக்கெல்லாம் ஒருத்தன் ஆரம்ப கர்த்தான்னு ஒருத்தர் இருக்கணும்ல. பாண்டிச்சேரியில மாஸ் ஹோட்டல்ஸ்னு ஒன்று இருந்துச்சு.
ம் ம்.
இப்போ அது இருக்கா என்னன்னு தெரியல. இதெல்லாம் எப்படின்னா எனக்கு ஒரு 15-20 வயசு அந்த ரேஞ்சில் இருக்குள்ள சொல்லியிருக்காங்க எங்க அண்ணங்கள் வயசுல உள்ளவங்க.
ஓ.
ஏய் அங்க போனா அப்படியே நியூடா ஆடுவாங்கடா லேடிஸ் எல்லாம் அப்படின்னு.
ம் ம்.
கற்பனை கூட என்னால பண்ணி பார்க்க முடியல அந்த ஏஜ்ல. எப்படி ஒரு 10-15 பேர் இருக்கிற இடத்துல ஒரு லேடிஸ் வந்து நியூடா இருப்பாங்க அப்படின்றது எனக்கு அந்த வயசுல புலப்படாத ஒன்று.
ம் ம்.
அதோடைய வளர்ச்சி தான் இது. ஏன்னா கோயில்ல வந்து ஒரு திருவிழாப்ப வறுமையின் காரணத்தின் வறுமையின் விளைவு நம்ம ஊர்ல தான் கரகாட்ட கலைஞர்கள் அதிகம், மேடை கலைஞர்கள் அதிகம். அவங்க ஆடுறது வந்து கல்ச்சுரல் டிஸப்பியரிங் கோர்ட்ல கலாச்சார சீர்கேடு, தலைகுப்புற கவுந்துட்டு இருந்தாங்க. இது எதுல சேர்க்கறது? இது கலாச்சார சீர்கேடு இல்லையா அது? இதனால கவர்மெண்ட்டுக்கு என்ன வருமானம்?
ம்.
அன்ஆத்தரைஸ்டு டீலிங் தானமா இது.
ஆமா.
அரசுக்கு ஏதாவது வருமானம் வரணும் இல்ல?
ம் ம்.
Unauthorised dealing. இப்ப இது இவங்க பணத்தை கட்டி முடிஞ்சிடறாங்களா? இந்த பணத்தை பாக்கி கம்மியா பெட்டி கட்டினவங்களா போக வேண்டியதான். அவனுக்கு லேடிஸ் இல்லை. இந்த லேடிஸுக்கு தனியா அங்க வேற பேமெண்ட், தனி பேமெண்ட்.
ஓ.
சும்மா பணத்தை கட்டியே அழைச்சிட்டு வந்துட்டாங்க பெட்டிங்ல. அதுக்கு பிறகு லேடிஸுக்கு பேமெண்ட். இதுதான் இவங்க பண்ணியிருக்காங்க. இரவு 10 மணிக்கு மேல மது விற்பது சட்டப்படி குற்றம்.
ம்.
நம்ம நாட்டுல சில்லறை மது விற்பனைக்கு மட்டுமே அனுமதி உண்டு. டாஸ்மார்க் மதுபானம் அருந்தும் கூடத்துக்கு நம்மள்ட்ட லைசன்ஸ் கிடையாது. எங்க இருக்கு லைசன்ஸ்? எந்த பார்ல நீங்க லைசன்ஸ் பாத்தீங்க?
ம் ம்.
மது அருந்தும் கூட இருக்குல்லம்மா, அதுக்கு லைசன்ஸ் கிடையாது.
பாருக்கு லைசன்ஸ் இருக்கும் தானே?
எல்லாமே இல்லீகல் தான், எல்லாமே இல்லீகல் தான். சரி பண்ணி ஓட்டிக்கிறது தான்.
ஓகே.
நினைச்சா பூட்டுவாங்க, நினைச்சா திறப்பாங்க. இந்த கிளப்பிங்க அந்த மாதிரி தான்மா.
ஆ ஆ. ம் ம்.
மணமகிழ் மன்றம்னா முதல்ல மணமகிழ் மன்றம் என்னன்னு சொல்லிடுறேன். அங்க செய்தித்தாள் வரும், கேரம் போர்டு இருக்கும், செஸ் போர்டு இருக்கும், பிளேயிங் கார்ட்ஸ் கூட இருக்கும். ஆனா நீ பணம் வைக்காம விளையாடணும்.
ம் ம்.
அதுக்கு மெம்பர்ஷிப்னு எடுப்பாங்க. வருஷத்துக்கு 10,000 20,000 இந்த மாதிரி கிளப்பிங் தெரியாதா? பணத்தை கட்டிடணும்.
இந்த பழைய படத்துல எல்லாம் எல்லா பணக்காரங்களும் ஒண்ணா உட்காந்து விளையாடுவாங்க, அது மாதிரியா?
ரைட்டு ரைட், நான் அது சரிதான்.
அந்த மாரியா?
பில்லியர்ட்ஸ் எல்லாம் விளையாடுவாங்கல்ல, அது இப்போ காஸ்மோபாலிட்டன் கிளப், இப்படி ஏகப்பட்ட பெரிய பெரிய கிளப், போட் கிளப் பெரிய கோடிக்கணக்கில் இருக்கு, ரைஃபிள் கிளப் எவ்வளோ இருக்குங்க.
ஓகே. ஆஹா.
அதெல்லாம் நம்ம நெருங்க கூட முடியாது வச்சுக்க. டெபாசிட்டே 5 லட்சம் 10 லட்சம் கட்டணும். அங்கே போனால் நிறைய பணக்காரங்களோட கான்டாக்ட் கிடைக்கும், நமக்கு பிஸ்னஸ் அடுத்த கட்ட ரீச் கிடைக்கும். கண்டிப்பாக நானே 2-3 கிளப்ல மெம்பராக இருக்கேன். அது காரணம் வந்து கூத்தடிக்கிறதுக்கு இல்லை, எனக்கு பிஸ்னஸ் கான்டாக்ட் கிடைக்கும்.
ம், ம். பிசினஸ் கான்டாக்ட்ஸ் கிடைக்கும்.
அங்கே போனால் அடுத்த கட்ட ப்ரொஃபைல் பீப்புள்ஸ் நான் பார்ப்பேன்.
ம், ம், ம்.
ஓ சார் நீங்கள் தானே, ஆ ரைட் ஓகே நான் தான் சார், வணக்கம் சார், ஒரு கார்டு கொடுங்க. ஏதோ ஒரு ஹெல்ப்புக்கு என்னைக்கு அடிக்கக்குள்ள நமக்கு ஒரு பிஸ்னஸ் மூவிங் கிடைக்கும். அதுக்காக வேண்டி கிளப்பிங்கில் போகிறது இது அந்த காலங்கள்லேருந்து இருக்கு. அதாவது பணக்காரனாக நம்பும் மனிதர்கள் அதுல மெம்பரா இருப்பான்.
ஓகே.
முழு பணக்காரங்க வர்றதே இல்லை. நம்ம பணக்காரனா நம்பிக்கிட்டு இருக்கோம்ல, பணக்காரன் ஆயிட்டோம்டா நம்மன்னு, அவங்க அதுல இருப்பாங்க. ஆனா இந்த கிளப்பிங் அப்படி கிடையாது. இது ஒரு 3 மாசம் நடத்துவாங்க, அப்புறம் போலீஸ் ரைடு வரும், அப்புறம் இழுத்து சாத்துவாங்க, மறுபடியும் ஒரு 3 மாசம் நடக்காது, மறுபடியும் வேற ஒரு இடத்துல கிளம்புவாங்க.
ம்ஹ்ம்.
இதுக்கெல்லாம் எங்க கான்டாக்ட் பிடிக்கிறாங்க, ஆளுங்க பிடிக்கிறாங்கன்னா எல்லாம் வாட்ஸ்அப் தான்.
ஓகே.
Complete WhatsApp. வாட்ஸ்அப்ல பல குழுக்கள் இதுல இருக்கு. அந்த குரூப்ல பாத்தீங்கன்னா நீங்க ஏன்னா அதுல புது ஆளை சேர்க்க போறது இல்லை. குரூப் அட்மினுக்கு தெரியும் எவன் இதுக்கான தேடுதல்ல இருக்கான்னு.
ம்ஹ்ஹ்ம்.
ஏமா சீட்டாட்டத்துக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்குமா, பிளேயிங் கார்ட்ஸ் இருக்குல்லம்மா, அது எங்க விளையாடுறாங்கன்னு டெய்லி அந்த குரூப் உருவாக, அடுத்த நாள் காலைல அதை கலைச்சு விட்டுருவாங்க அந்த குரூப்பை.
ஓ! ஆஹா. ஒரு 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 நாளைக்கு தான் அந்த குரூப் <unintelligible>
மறுபடியும் ஒரே நாள் தான், இப்ப ஈவினிங் 5 மணி ஆரம்பிச்சு 10 மணிக்கு குரூப் கலைச்சிருவாங்க.
ஓ!
அந்த நைட் வந்து அந்த அலைஞானவங்க மட்டும் விளையாடுவாங்க. மறுபடியும் அடுத்த நாள் அந்த குரூப் ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்பதான் புது ஆளோ போலீஸோ வேற யாரும் என்ட்ரி ஆக மாட்டாங்க.
ஓகே.
அதுல
ஆஹா.
புது புது இடத்த செட் பண்ணுவாங்க. லொகேஷன் ஒண்ணு போட்டு இந்த லொகேஷன் சக்கு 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 சக்குன்னு மெம்பர்ஷிப்பை சேர்ப்பாங்க. சர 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 சர்னு.
ஓ!
இப்போ ஒரு குரூப்புக்கு இப்போ நீங்க விளையாட போறீங்கன்னா சீட்டு, ஒரு எக்ஸாம்பிள், நீங்க ஒரு போலீஸ் அழைச்சிட்டு வந்துருவீங்களா?
ம்ஹ்ம். ம், ம், ம்.
அழைச்சிட்டு வர மாட்டீங்க. ஏன்னா திருடனுக்கு தேள் கொட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, நம்மளே தப்பு செய்ய போறது விளையாட போறோம். இந்த மாதிரியான பரிணாம வளர்ச்சி. இது போக இதுக்கு நிறைய ஆப் இன்ஸ்டாகிராம் இருக்கு. நான் தான் சொல்றேன், அந்த செல்போன் எங்க, இந்த செல்போன் என்பது இன்னும் ஒரு 2 ஆண்டுகளில் வெறும் நிர்வாண கூடமாக அந்த செல்போன் இருக்கா இல்லையான்னு மட்டும் பாருங்க. 2 வருஷம் அதிகமா சொல்றேன். 2027-28 வெறும் நிர்வாண கலைக்கூடமாவே மாறப்போகுது. கலைக்கூடமாவே ஆயிடும் அந்த செல்போனு. ஏன்னா இந்த செல்போன்ல இன்ஸ்டாகிராம்னு ஒண்ணு இருக்கு. இன்ஸ்டாகிராம்ல முகத்தை வரையும் மார்க்ஸ் போட்டு அவங்க வந்து அது அது நீ பெண்ணா இருக்கிற, அது எவ்வளவு பேசணும், எவ்வளவு தூரம் அந்த ஆடையை வந்து அவங்க ரிமூவிங் ஆஃப் சென்ஸ் அது இருக்கணுமோ எல்லாமே அதில் காமிக்கிறாங்க.
மாஸ்க் போட்டுட்டு. ஆ.
கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்கு, கான்டாக்ட் நம்பர் ரிங்கும் போகுது.
ஓகே.
அப்ப அது ஃபேக் நம்பருமே இல்லையே.
ம், ம், ம்.
முன்னாடியெல்லாம் இந்த பஸ் ஸ்டாண்டு கழிவறைகள்ல எழுதியிருக்கும், பெண்கள் பேரை போட்டு இன்னாரு இவ அப்படின்னு எழுதி வச்சிருப்பாங்க.
தொடர்புக்கு. <chuckles> ஆமா.
இன்னைக்கு அது இருக்கு, இன்னைக்கே அது எழுதிதான் இருக்கு, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். மனிதன் மனச்சிதைவுலேருந்து இன்னும் வெளில வரவே இல்லை. அது சைக்காலஜில மனநோயின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி எழுதுறது கிறுக்கிறது வந்து மனநோய், கார்ல பிடிச்சி கிறுக்கிறது, இதெல்லாம் வந்து உளவியல் பிரச்சனை.
ம், ம். ம்.
அது அந்த குரூப் அந்த இன்ஸ்டாகிராமு அதிநவீன டெக்னாலஜியை கொண்டு வர்றாங்க. சரி, இவ்வளவு தூரம் போறீங்களே, ஸ்பாக்கள்னு இயங்குது சென்னையில, எல்லாமே ஸ்பாவா?
எல்லாமே மசாஜ் சென்டரா?
ம்.
சொல்லுங்க, மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. இல்லையே.
இல்ல அதுதான் புடிக்கிறாங்க அப்பப்போ இந்த ஸ்பால வந்து இந்த மாதிரி நடந்தது. இப்ப டி நகர்லயே கூட ஒரு நார்த் இந்தியன்ஸ் வந்து ஸ்பா வச்சிருந்தாங்கன்னு சொல்லி இது பண்ணாங்க.
போய் ரைடு பூந்து பிடிச்சாங்க.
ம், ம்.
எல்லாமே எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. லீகலைஸ் இல்லாம நடக்குது. நான் என்னுடைய நெடிய நாள், நான் என்னுடைய கிட்டத்தட்ட ஒரு என்னுடைய 25 ஆண்டு காலமாக நான் பொதுக்கூட்டங்களில் பேசி அதிக கான்ட்ரவர்சி ஏற்படுத்தியது அரசாங்கமே சட்டபூர்வமாக விபச்சார விடுதியை நடத்த வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. ஒரு ஆண்டில் 30,000 கோடி ரூபாய், திருப்பி சொல்லுங்க, 30,000 கோடி ரூபாய் தாய்லாந்துக்கு போகுது.
ம். ம், ம்.
டேட்டா இருக்குதுக்கு, டேட்டா இருக்குது. நான் சொல்றது வித்தவுட் பிளைட் டிக்கெட்.
ம், ம்.
தாய்லாந்தில் செலவழிக்கப்பட்ட இந்திய பணம் மட்டும் 30,000 கோடி ரூபாய். தாய்லாந்து கரன்சி நீ வாங்குறீங்களம்மா, அதுல தெரிஞ்சிடல எவ்வளவு exchange ஆயிருக்குன்னு.
ஓகே, ஓகே. எக்ஸ்சேஞ்சுக்கு. Okay, okay. ஆ, ஆ, ஆ.
பிளைட் டிக்கெட் வந்து நீ தாய்லாந்து பணத்தை போட்டு இங்க பிளைட் டிக்கெட் போட போறது இல்ல, அது உன்னோட இந்தியன் மணியை போட்டு போட்டிருப்ப.
ம், ம்.
30,000 கோடி ரூபாய் போதுமா தாய்லாந்து பட்டையாக்கு. தாய்லாந்து பட்டையானா உலகத்துக்கே தெரியும். நான் ஒன்றும் புதுசா எல்லாம் விளக்கம் சொல்ல வேண்டாம். இந்த உலகத்தின் சொர்க்கமாக கருதப்படும் தாய்லாந்து டூரிசம் எதுக்காக போகுது அங்க போய் கடற்கரை வேடிக்கை பார்க்கறதுக்கா?
ம், ம்.
மெரினா பீச்சை வச்சு ஒன்று வேடிக்கை காமிக்கவா? அப்ப எதுக்கு அவ்வளவு தூரம் என் வெளிநாட்டுக்கு போகுது நம்ம பணம்? நான் சொல்றது கொஞ்சம் கான்ட்ரவர்சியா வேணா உனக்கு படும், பட் அறிவுபூர்வமா வச்சு சரிதான இவர் சொல்றது.
புரியுது.
இவன் நீ கேட்க போறது இல்லை, போவாத என்ன. அது இந்தியாவுக்குள்ளேயே அந்த பணம் இருக்குல்லம்மா. 30,000 கோடிங்கிறது நம்மளோட பெரிய பட்ஜெட்டுமா. இதே இந்தியாவில் தானம்மா பாம்பேல red light area Grand Road இருக்கு, கல்கத்தாவில் சோனாகட்சி இருக்கு, டெல்லியில இருக்கு. இதெல்லாம் எப்படிமா அங்கீகரிக்கப்பட்ட விபச்சாரம் தானமா நடக்குது. அப்ப அந்த கரன்சி வெளில போல இல்ல.
ம், ம்.
பாம்பேல எதுக்காக வேண்டி இதை ரெக்கக்னைஸ் பண்ணாங்க? அஃபென்ஸை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. பாம்பேல அவ்வளவு அஃபென்ஸ் நடக்க ஆரம்பிச்சது. எல்லாம் நீங்க மெட்ராஸ் மாரி கத்திய தூக்கிட்டு திர்றான்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. புள்ள கன் ஷாட்டு, பூரா புள்ள கேங்ஸ்டர் தான் பாம்பே ஃபுல்லாவே. வேற வழியே இல்லை. அந்த அரசாங்கம் எடுத்த முடிவு, சரி குடிச்சிட்டு ஒரு இடமா கடந்து தொலை, காலையில எழுந்து போ, போத கலைஞ்சி பிரச்சனையை சால்வ் பண்ணுவோம்னு முடிவெடுத்தாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம், ம்.
அப்ப அரசாங்கமே நடத்தி இல்லாம எதுக்கு கிளப்பிங் போட்டு தனியார் யாரோ சம்பாரிச்சிட்டு போறதுக்கு கவர்மெண்டே நடத்திட்டு போக வேண்டியதானே?
அதுக்கு அது தீர்வாக முடியாதுல்ல சார். நம்ம ஒரு கல்ச்சர் செட்டப்ல நம்ம இருக்கோம்.
கல்ச்சர்ல நல்லா இருக்கீங்க, நீங்க தான் எய்ட்ஸ்ல 2வது இடத்துல இருக்கீங்க உலகத்துல. கல்ச்சர் வைஸ் நல்லா இருக்க நாடு தானே. இங்கதான் 3 மாசம் பெண் குழந்தையை கற்பழிச்சுக்கிட்டு இருக்கான். எந்த விபச்சார விடுதி அங்கீகரிக்க நாட்டுல 3 மாத பெண் குழந்தையை கற்பழிச்சான்? 80 வயசு ஆத்தாவை எந்த ஊர்ல கற்பழிச்சான் சொல்லுங்க? இந்த நாட்டுல தானே செஞ்சிருக்கான்.
ம்.
நீங்க தான் கலாச்சாரத்தை பத்தி பேச வந்துட்டீங்க, இங்கதான் நடந்திருக்கு.
இப்ப அதே கொல்கட்டால தான் விபச்சார விடுதிகளும் இருக்கு. அந்த டாக்டர் பொண்ணு அங்கதான் ரேப் பண்றாங்க. ரேப்ன்றதுக்கு வந்து எல்லா இடத்துக்கும் இருக்கதான் சார் செய்யும்.
அஃபென்ஸ் ரேஷியோ குறையுதுங்கிறது என்னோட கருத்து.
ம்ஹ்ம்.
முற்று முதலா இப்ப நீங்க உடனே இப்ப கீழே கமெண்ட்ல வருவான், சவுதி போல உடனே கழுத்தறுத்துற வேண்டியதான் அப்படிம்பா. கழுத்தறுத்தாலும் அங்க குற்றங்கள் நடந்துகிட்டு தானே இருக்கு. பெண்கள் மீது கை வைத்தால் கழுத்து அறுப்பது அந்த நாட்டு சட்டம்னு சொல்றீங்க, ஆனா அங்க நடைபெற்றுக்கிட்டு தானே இருக்கு. பட் அஃபென்ஸ் ரேஷியோ குறையும். நம்ம நாட்டில் தான் சட்டம்லாம் ஹெவியா இருக்குமா? சட்டம்லாம் ஹெவியா இல்லாம இல்ல. தட்டு தவறி போக்சோல சிக்கிறோம்னு வச்சுக்க, 20 வருஷம் 40 வருஷம் இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. 40 வருஷம் நான் ஜெயில இருந்து எங்க வந்து எப்ப வர்றது?
ம், ம்.
போனமா தான் வெளில வரணும்.
ஓகே.
சர்வே பண்ண முடியாது. சட்டங்கள்ல தண்டனை கடுமையா தான் இருக்கு.
ம்ஹ்ம்.
கொலை செஞ்சீங்கன்னா மரண தண்டனை தான், சாகு வரை ஆயுள் தண்டனை தான், எல்லாம் இருக்குல்ல. ரேப்புக்கும் அதுதானே இருக்குல்ல. அப்ப குற்றத்தை குறைக்கிறதுக்குன்னு ஒரு வழியை யாராவது பேசுறீங்களா? அஃபென்ஸை குறைக்கணும். இப்ப கிளப்பிங் பண்ணிட்டாங்க டி நகர்ல, ரைட்டு. ஒரு கிளப்பிங் தெரிஞ்சிச்சு, உடனே இந்த நியூஸ் ஆக்கியாச்சு, இந்த கண்டென்ட் ஆக்கியாச்சு, பேசியாச்சு, முடிஞ்சு போச்சு. பிரச்சனை சால்வ் ஆயிடுமா?
ம்ஹ்ம்.
பிரச்சனையை சால்வ் பண்றதை நோக்கி பேசுறது தான் அறிவார்ந்த பேச்சு. கவர்மெண்ட் இடத்துல வருமானம் வருது இல்லம்மா அரசாங்கத்துக்கு. நீ தனியார் எங்கேயோ சாராயம் வித்தான், கள்ளச்சாராயம், கண்ணு தெரியாம போச்சு, செத்து போயிட்டாங்க. கவர்மெண்டே டாஸ்மார்க் வித்துச்சு.
டாஸ்மாக் இது பண்ணாங்க.
நானே நல்ல சாராயம் தயாரிச்சு தர்றேன், அது உடனே சாவும், இது கொஞ்சமா சாவலாம், கொஞ்சம் கொஞ்சமா சாவலாம், அவன் குடும்பம் கண்ணெதிரே சாவலாம், குடி இது அப்படின்னு வித்துச்சு இல்ல. அப்ப கள்ளச்சாராயத்தை முற்று முதலா ஒழிக்க முடியவில்லை என்றாலும் கள்ளச்சாராயங்கிறது ஒழிக்கப்பட்டு தானே இருக்கு. சின்ன பிள்ளை நம்மளாம் பார்த்ததுல அங்கங்க இந்த ஒரு கேரி பேக் மாதிரி இருக்கும், பாக்கெட்டு அது இப்படி ஒரு மாதிரி முடிச்சு போட்டாப்புல இருக்கும், கடிச்சு கடிச்சு போட்டு அப்படியே வாயில தண்ணி ஊத்திட்டு போயிட்டு இருப்பாங்க.
பாக்கெட்ல.
பாத்தீங்கல்ல? அது இப்ப இருக்கா? இல்ல இல்ல, ஒழிஞ்சிருக்குல்ல அது.
ம்ஹ்ம்.
அப்போ ஒரு விஷயத்தை கட்டுப்படுத்த முடியாது என்று தீர்மானித்து விட்டால் அந்த விஷயத்தை அங்கீகரிக்கிறதாமா வழி, வேற வழியே கிடையாது. அதுல அரசுக்கு வருமானம் வரல, 30,000 கோடி ரூபாய் வெளிநாட்டுக்கு போகுது, தாய்லாந்துக்கு. டேட்டாவோட சொல்றேன். நான் சொன்ன இந்த கருத்தை சேலம் ஆர்ஆர் பிரியாணி நான் பேசியிருக்காரு, தமிழ்ச்செல்வன் நான் பேசினாரு.
ஓ! ம்ஹ்ம். ம்.
என் பேர் தமிழ் வந்து, அவர் பேர் தமிழ்ச்செல்வன் அண்ணன், வயசுல மூத்தவர். நம்ம பேசினா ஏதாவது பாலியல் பேசிட்டோம்னு சொல்லுவான்னு அவரே சொல்லிதான் ஆரம்பிச்சாரு.
சரி.
அதே தான் இந்த தமிழ் வந்துன்னு சொல்றேன். நான் கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலமா இந்த கருத்தை பேசிட்டு இருக்கேன். இதுதான் இதுக்கான சொல்யூஷனா இருக்க முடியும். இப்ப இதுல ஒரு பெரிய பேராபத்து இருக்கு. இப்ப நான் சொல்ற கருத்துல வந்து பேராபத்து இல்லாம இல்லை, அப்பாவி பெண்களை நிறைய விற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ம்ஹ்ம்.
வறுமையில வீட்டுல நிராகரிக்கப்பட்டு அவங்க அம்மா இறந்திருப்பாங்க, அப்பா வேற கல்யாணம் பண்ணிருப்பாரு, அப்பா அந்த பொண்ணு வந்து அபலையா மாறும்.
புரியுது சார்.
அபலையில கொண்டாந்து புரோக்கர்ஸ் விற்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பாசிட்டிவ் ஏறக்குள்ள இன்னொரு நெகட்டிவ் இதுல ஏறதான் செய்யும். அதை முறைப்படுத்துவதற்கு தான் அரசு ரெகுலேஷன்ஸ் சொல்றேன். ரெகுலேட் பண்ணணும். நீ எந்த ஊர், அங்க ப்ரொபேஷன் ஆஃபீஸர்னு இருக்காங்க, நன்னடத்தை அதிகாரி அவங்க இருக்கிறாங்க, உங்க வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் இருக்காங்க, சான்று வாங்குங்க. பிராஸ்டியூட் ஒரு தொழில் தானே சொல்றாங்க, விபச்சார தொழில் தானே சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு வரைக்கும் வள்ளுவன் திருக்குறளே எழுதியிருக்காம விபச்சாரத்தை பத்தி. விபச்சாரம் பரத்தையோட பரத்தைன்னு சொல்றான், பரத்தையோட போறது பிணத்தையோட கட்டிப்பிடிச்சு படுத்துறதுக்கு சமண்டான்னு சொல்றான் வள்ளுவன். அவ்வளவுதான். ஆனா ஆதி காலத்துல இருந்து இருந்திருக்கு. அவ்வளவு எழுதின வள்ளுவன் ஒரே ஒரு ரேப்பை பத்தி எழுதலையம்மா. அன்னைக்கு ரேப்பே இல்லம்மா வள்ளுவன் இருந்த காலத்துல. 1330 குறள் எழுதினான்ல, எல்லா எழுதியும் எழுதிட்டான். அப்பாட்டி வச்சுக்கிறதுல இருந்து பிறன்மணி நோக்கா பேராண்மை, அடுத்தவன் முன்னாடி பாக்காதரா, அவன் தான்டா பெரிய ஆண்மகன், அவன் சொல்லாத விஷயமே இல்லையே, எல்லாத்தையும் சொன்னான்.
ம், ம்.
விபச்சாரத்தை பத்தி சொன்ன வள்ளுவன் ஒரு திருக்குறள் கற்பழிப்பை பற்றி கூறவில்லை. 1330 குறள் எடுத்து போட்டு படிங்க, கற்பழிப்பை பற்றி சொல்லவே இல்லை. அப்ப அந்த காலத்துல இல்லவே இல்லை. ஆனா விபச்சாரம் இருந்திருக்கு, சாராயம் இருந்திருக்கு, மது இருந்திருக்கு, இது பிளேயிங் கார்ட்ஸ், அதாவது சூது இருந்திருக்கு, ஆனா அது இல்லை.
மது இருந்திருக்கு. கல்லு சொல்லியிருக்காரு. சூதாட்டம்.
அப்ப அந்த அப்படிப்பட்ட முன்னேறிய சமுதாயமா நம்ம இருந்திருக்கிறோம். அப்ப இடைக்காலங்கள்ல பாருங்க, கலாச்சாரங்கிற பேர்ல நம்மளை போட்டு பிதுக்கி அடிச்சு வச்சு இல்லாத போலாம் சொல்லி ஒருவனுக்கு ஒருத்தி புருஷன் செத்தா உடன்கட்டை ஏறுதல், எவ்வளவு முட்டாள்தனத்தை இடையில நம்ம தள்ள திணிச்சிட்டு போயிட்டாங்க. புருஷன் செத்தா உடன்கட்டை ஏறிடலாமா? அது தப்பு இல்லையா? நெருப்புல வச்சு கொளுத்தி விடுறது தப்பு தானே? அதுதானே இன்னைக்கு நடக்குது. அந்த கிளப்பிங்ல ஆடுற பொண்ணுங்க நித்த நத்த நெருப்புல நிக்கிற மாதிரி தானே. அதோட வறுமையை பயன்படுத்தி தானே நீ ஆட வச்சிடுற, அதோட வறுமையை பயன்படுத்தி தான் நீ விபச்சாரத்தை கூப்பிடுற. அதுக்கு சரியான காசு போய் கிடைக்குதான்னு உனக்கு தெரியுமா? மிரட்டுவான், ரவுடி பசங்க மிரட்டுவான், அடிப்பான், இதெல்லாம் நடக்குது இல்ல? அதை ரெகுலேட் பண்ணிட்டோம்னா நடக்காது இல்ல?
ம்ஹ்ம்.
பிரைஸ் டாக் மாதிரி எனக்கு 5000 ரூபாய், எனக்கு 10,000 ரூபான்னு ஒரு உங்களுக்கு ஒரு பிக்ஸ் ரேட் ஃப்ரேம் அதுல உண்டு பண்ணிட்டா இந்த புரோக்கர்ஸ் தப்பு பண்ண முடியாது இல்ல? நீ விருப்பப்பட்டு தான் தொழில இருக்கிறியா, உனக்கு மெடிக்கல் செக்அப் எடுக்கணும், நீ ஆரோக்கியமா இருக்கியா, ஹெல்த்தியா இருக்கியா அப்படின்றதெல்லாம் தெரியணும்ல.
ம்ஹ்ம்.
தெரிஞ்சு அப்பதானே இந்த புரோக்கர்ஸ் கொண்டாந்து அப்பாவிகளை வித்துற மாட்டானுங்க. ரோட்ல போற பொண்ணு வேலை தரேன்னு கொண்டாந்து வித்துட்டு போயிட்டானா என்ன செய்யறது? அப்ப அதையும் தடுக்கணும். அதுவும் கூடுதல் பொறுப்பு. இந்த பிளாக்ல சரக்கு ஓட்டுறது மாதிரி அது பக்கம் ஓட்ட ஆரம்பிச்சான்னு சிக்கலா போயிடும்ல, பேராபத்துக்கு போய் நின்றோம் அது.
ம்.
இப்ப மேற்கத்திய நாடுகள் இருக்குல்ல, நம்மளை விட முன்னேறிய நாடுகள், வல்லரசு நல்லரசு ஏதோ சொல்லிட்டு திர்றான்ல, அவன் எல்லா நாட்டிலையும் இது இருக்குமா?
ம்ஹ்ம்.
ஈவன் துபாயிலே இருக்குமா? அது துபாய் இருக்குல்ல, துபாய் பூலோகத்தின் சொர்க்கம் துபாய் தான்.
ம்.
என்ன வெயில் அடிக்கும் கொஞ்சம், மற்றபடி எல்லா வசதிகளும் துபாயில உண்டு. திருட மாட்டாங்க, பயப்பட வேண்டியதில்லை, நீங்க திருடு போவாது பொருள். அங்க எல்லாமே இருக்கே, சிங்கப்பூர்ல இருக்க, மலேசியால இருக்க, தாய்லாந்துல இருக்க, இந்தோனேஷியால இருக்க, இன்னும் மேற்க போங்க, அமெரிக்கால இருக்க, லண்டன்ல இருக்க, கனடால இருக்க, எங்க இல்லை?
ம்ஹ்ம்.
மனிதன் பிறந்த எல்லா இடங்களிலும் எல்லாம் இருக்கிறது. இது எல்லாம் இல்லை, நான் கல்ச்சரை இழுத்து பிடிக்க போறேன் அப்படின்னு போட்டி போட்டு எய்ட்ஸ்ல ரெண்டாவது இடத்துக்கு போறான். அப்ப அந்த புரிதல் நம்மள்ட்ட இல்லை இல்ல. ஒரு ஒரு விஷயத்தையும் வேர்ல்டு ஃபுல்லாமா ஒரு டேட்டா எடுத்தாங்க, ட்ரிங்க்ஸ் அடிக்க வச்சு.
ம்ஹ்ம்.
அது இந்தியாவில ஃபெயிலியர் ஆச்சு.
ம்.
ட்ரிங்க்ஸை வச்சு ஒரு டேட்டா எடுக்கிறாங்க, இது எப்படி வேலை செய்யுது இந்தியாவில அது ஃபெயிலியர் ஆச்சு. நம்ம என்ன அவன மாதிரி ஒரு பெக்கா குடிச்சிக்கிட்டு இருக்கோம், மாடு கழனி தண்ணி வச்ச மாதிரி மொண்டு மொண்டுல குடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
நமக்கு அது எப்படி சக்சஸ் ஆகும்? நம்ம நாட்டு வெதருக்கு, நம்ம நாட்டோட வெப்பம் இருக்குல்ல, இதுக்கு பியர் தான் குடிக்கலாம்.
ம்ஹ்ஹ்ம்.
நம்ம அப்படி இல்லையே, பட்ட பகல்ல 12 மணிக்கு கட்ட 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 கட்டன்னு ஓட்டரை திறந்து குடிக்கிறோம்னா நம்ம நாட்டுல ஃபெயிலியர் தானாச்சு. அப்ப தண்ணியை மதுவெல்லாம் ஒழிச்சிடணும், பூரண மதுவிலக்கு பண்ணிடணுங்கிறது முடியாத ஒரு விஷயம். ஆனால் அறிவுபூர்வமாக அதை குடிக்க வைக்க நம்மளால முடியும். அதை எஜுகேட் பண்ணு, ஒரு விஷயத்தை வந்து எஜுகேட் பண்ணுங்க. இப்ப வந்து செக்ஸ் எஜுகேஷன், நான் செக்ஸ் எஜுகேஷன் ஸ்கூல்ல கொடுக்கணும்னு நான் ஒரு 20 வருஷமா மேடையில பேசிக்கிட்டு இருக்கேன். சொல்லி கொடுக்கணும்ல, இல்லாட்டி யூடியூப்பும் கூகுளும் தப்பா சொல்லி கொடுத்துருமா?
ம்.
தவறான புரிதலை சொல்லி கொடுத்துரும். சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம ஒரு ஆண் ஒரு ஃபீமேல், ஜெண்டர் வேற வேற, நம்ம ரெண்டு பேரும் வேற வேற. நீ பெண்ணுங்கிறதுனால சில பிசிக்கலா சில பிசிக் உனக்கு வேற மாதிரி இருக்கும், எனக்கு வேற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான்.
ம்ஹ்ம்.
மற்றபடி நீனும் ஒரு மனுஷி, நானும் ஒரு மனுஷன், அவ்வளவுதான். நீ எனக்கு அடிமை இல்லை, நான் உனக்கு எஜமானனும் கிடையாது. இந்த புரிதலை யார் சொல்லி கொடுக்குற?
இதை சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கணும்ல. நீனா பாருங்க, சகோதரிகளோட பிறந்த பசங்க வந்து வேற மாதிரி இருப்பானுங்க.
ம்.
சகோதரிகளோட பிறந்தவங்க இருக்காங்க, சின்ன பிள்ளையிலேருந்து பார்க்கணும் அக்காவை. அவன் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்து வளர்ற வந்து வேற மாதிரி இருப்பான். நான் ஃபீமேலுக்கு தனியாக ஸ்கூல் பிரிச்சாங்கல்லம்மா,
ஆமா, girls ஸ்கூல், பாய்ஸ் ஸ்கூல் அந்த மாதிரி.
அதே நான் வெறுத்தம்மா. தப்புமா அது?
ம் ம் ம்.
அது தப்பு. பெரிய புரோகி புட்டுடு மாதிரி தள்ளி வச்சிடுறீங்க அந்த லேடிஸை. இப்ப நான்லாம் கோயட்லாம படித்தேன் 12th எல்லாம் எங்க செட்டோட பிடிச்சது.
ம்.
அப்ப அந்த பெண்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து அவங்களுடைய மாதவிடாய் காலங்கள் இந்த மாதிரி காலங்கள் டேய் வாங்கிந்து கொடுறா அப்படின்னு காசு கொடுப்பாங்க. அந்த சைக்கிள்ல போய் அவங்களுக்கு வாங்கி கொடுப்போம். அப்ப எங்களுக்கு அந்த வேற்றுமை தெரியல. அந்த பெண்ணு சும்மா யாராவது ஒருத்தர் லவ் லெட்டர் எழுதி கொடுக்கறதுலாம் வழக்கம் தான்.
ம்.
அது கூட இல்லைன்னா அப்புறம் என்னதான் இருக்கு? 15 17 வயசுல லவ் இல்லைன்னா அப்புறம் மனுஷனே இல்லை.
ம்.
ஆனா அது வேற்றுமை தெரியல. அவங்களோட ஒற்றுமையா வாழ பழகணும், இயந்து பயணிக்க தெரிஞ்சது. அப்புறம் கல்லூரி போனோம். அப்படிதான் கொண்டு வரணுமே ஒழிய நீ மொத்தமாவே தள்ளி தள்ளி வச்சுன்னா எப்படி உங்களோட இயந்து பயணிக்க முடியும்? பேசிட்டு தானே நான் சமமா உட்காந்து ஈக்குவலிசமா உட்காந்து இந்த மேட்டரை பத்தி டிஸ்கஸ் பண்றோம். அதெல்லாம் பேசுறதுக்கு இல்லை. அப்புறம் எப்படி பேச முடியும் அப்புறம்?
புரியுது.
சோ இதை அரசாங்கம் முறைப்படுத்த வேண்டும். அரசாங்கத்துக்கு வர வேண்டிய முறையான பணம் இந்த மாதிரி முறையற்று போகுது இல்லம்மா, வீணா இல்லாம போகுது. ஏன் தனிநபர் சம்பாதிக்கணும்? தனிநபர் முதலாளி ஏன் சம்பாதிச்சுட்டு போகணும்? கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸா வந்துட்டு போட்டுமே, அதுதானே சரியா இருக்க முடியும்.
இப்ப இந்த விஷயத்துல அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அதுக்கு?
காவல்துறை பிடிக்குமா?
ம் ம்.
பிடிச்சி கொண்டா உள்ள போடுவாங்க. ஓகேயா? அது அது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நாள் தாக்கு பிடிக்கும், இதை நடத்துறவங்க எவ்வளோ பெரிய பேக்கப் இருக்கும். ஒன்றும் சாதாரணப்பட்டவங்களாம் இதில் இருக்க முடியாது.
ஓகே.
ஓகே, you know that. அதெல்லாம் ஒன்றும் ஒளிவு முறையெல்லாம் கிடையாது. இதெல்லாம் நடத்துறோம்னா அதுக்கு பெரிய அயன் ஹேண்ட் வேணும். அவங்க அதை எப்படி சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை வச்சு வெளியே வருவாங்க, போவாங்க. பட் நிரந்தர சொல்யூஷன்னா அரசு டேக் ஓவர் பண்ணுறது தான் சரி.
ம் ம்.
அது இந்த கவர்மெண்ட் இல்லை, எந்த கவர்மெண்டாக இருந்தாலும் அரசாங்கம் தான் எல்லாத்தையும் நடத்தணும்.
ம்.
மறைச்சு மறைச்சு வச்சு என்ன போகுது? அரசாங்கமே நடத்திட வேண்டியதுதான்.
தெரியல, பார்க்கலாம் சார். நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.